ஆண்டுகள் கழித்து இந்த ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கு ஒன்றிய அரசு, அதை எப்படி பாக்குறீங்க? பீகார் தேர்தல் வேற நடைபெற இருக்கு.
இது இவ்வளோ ஜிஎஸ்டி ஏத்துனது அவங்க தான், குறைக்கிறதா சொல்றதும் அவங்க தான். ஏத்திருக்கவும் வேணாம், இவ்வளோ நாள் மக்களை வந்து பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கவும் வேணாம்.
எப்படி இருக்கிறாரு?
இல்ல, அவர் அவர் தொடர்ச்சியா கண்கா மருத்துவ கண்காணிப்பில் இருக்கிறார். அவருக்கு வந்து இந்த மூச்சு விடுவதில் ஏற்பட்டிருக்கிற அந்த சிரமம், இன்றைக்கு ட்ரக்கியாஸ்டமி என்கின்ற அந்த தொண்டையில் ஒரு ஆபரேஷன் செய்து மூச்சு விடுதலை எளிதாக்குகிற ஒரு கருவி பொருத்தப்படவிருக்கிறது. அந்த பணி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார்.
திண்டிவன சம்பவத்தை சுட்டிக்காட்டி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. சமூக நீதி பற்றி பேச திமுகவுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்ட்டு நேற்று சொல்லியிருக்காரு.
அது பேசுறவங்களுக்கு ஒரு தகுதி வேணும். அது அவர் பேசுறதுக்கு தகுதி இருக்காங்கிறத அவர் மறுசீல மறுபரிசீலனை பண்ணணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.